ஆனால் சீடர்களுக்காக இந்த கேள்வி. குருமார்கள் இறைவர் மேல் அன்பு வைப்பது, ஆலயங்கள் சென்று வழிபடுவது, தியான நிலைகளில் தவம் இருப்பது, மூன்று நிலைகளில் எந்த நிலை சிறந்த நிலை என்பது அகத்திய பெருமான் ஐயா.
நல்லா சொல்லுங்க. கோயிலுக்கு போறது,
ஆலயங்களில் வழிபடுவது, சித்தர்களையும் இறைவரையும் குருமார்களையும் அன்பால் அரவணைப்பது, மனசுக்குள்ளே கட்டி வச்சுக்கிறது, தியான நிலைகள் தவ நிலைகள் புரியுறது. இந்த மூணு நிலையில்
இது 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 குருக்குள்ளே இது வருந்தது. அது தியான நிலை தன்னா நம்மளா செஞ்சுக்கிட்டது.
ஆமாங்க, இந்த மூணு நிலையில் சிறந்த நிலை எந்த நிலை? இதை அடியேன் வந்து அறிவேன், ஆனாலும் சீடர்களுக்கான வினா இது.
ஆமாம், அதாவது குரு இல்லாமல் சுயமாக வந்து ஆன்மீக பயிற்சி மேற்கொள்வது ஒரு நிலை. குருவை வந்து இறைவனாக நினச்சி குரு சரணாகதியோட வழிபட்டு அன்பால் இணைஞ்சி பயணப்படுது.
மனதுக்கு இருமை
அடுத்து ஆலயங்கள் தோறும் செல்வது. ஆங்காங்கே ஆலயங்கள் தோறும் அந்த ஆலயங்கள் ஆற்றல் உள்ளது, இந்த ஆலயங்களில் உள்ள ஆற்றல் உள்ளது அப்படின்னு சொல்லுது.
இங்கே உள்ளது. தாம் பிறகு தவநிலை, நாம் குரு இல்லாமல் தவநிலை போகிறோம்.
அது அதை முதல்ல சொல்லியாச்சு. மூணு தானே சொல்லியிருக்கிய, மூணு தான்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
குருவில்லாத நிலை ஒன்று, குருவோடு இணைஞ்சி குறைவா வந்து ஆசானா இறைவனா அன்பால் இணைஞ்சி போகக்கூடிய ஒரு நிலை ஒன்று. அடுத்து உயர் ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய ஆங்காங்கு நிறுவப்பட்டுள்ள ஆற்றல் மிகுந்த ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய உயர் கோபுரம் கொண்ட உன்னதமான ஆலய நிலைகளுக்கு ஆங்காங்கே போயிட்டு வர்றது. அங்கே போய் அதை செய்து இதை செய்து அப்படி செய்து இப்படி செய்து, ரைட்டு. இது குருவில் ரெண்டாவது உள்ளதில் தன்னை உணர்தல் அப்படிங்கிறது மேன்மையான நிலைன்னு சொல்லியிருக்காங்க. அது அகத்திய பெருமான் திருவடியில்.
பாதம் பணிஞ்சு இந்த வினாவை சீடர்களுக்காக பாதம் பணிஞ்சு உங்கள் திருப்பாதம் தொட்டு வணங்கி இதை கேட்க.
அகத்தீசாய நமக. இது தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காண்டி மாண்ப மகத்துவத்தை உயர்வை உன்னதத்தை சொல்லதுக்காண்டி அகத்திய பெருமான்கிட்ட தொடுக்கப்படுது. அது அப்படி தானே கேட்க நீங்கள் அகத்திய பெருமான்கிட்ட. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றமுடன் சஷ்டி திதி பெருவிழா கண்டு சற்சங்க நிகழ்வுதனில் அமர்ந்து அருளாற்றலோடு அகத்தியன் ஆசிகள் பெற்று அற்புதமாய் வளம் வரும் அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி
அகத்தீசாய நமக.
ஏற்றமுடன் நல்வினா தொடுத்தவனே உமக்கும் யாம் நல் ஆசிகள் வழங்கி.
ஒரு நற்குருவின் மூலமாக குருவின் அடிபணிந்து அவன் வழிகாட்டுதலின் மூலமாக ஒரு ஞான பயணம் மேற்கொள்வது. இரண்டாவது, ஒரு இயல்பு குரு இல்லாது தன்னை உணர்ந்து இறைவனை நேரடியாக தரிசித்து தியான தவநிலையில் அமர்ந்து ஞான நிலை மேற்கொள்வது. மூன்றாவது, ஆலயங்கள் தோறும் சென்று பயணப்பட்டு ஆலயங்களை வழிபட்டு அத்தகைய பக்தி மார்க்கத்தின் மூலமாக ஞான வழியினை பெறுகின்ற முயல்வு. அவ்வாறு ஞானத்தினை மேற்கொள்வது. இம்மூன்றில் எது சாலச் சிறந்தது என்று வினா தொடுக்கும் சீடனே, மூன்றில் எதுவும் ஒன்றுக்கொன்று இழைத்தது அல்ல என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக.
மூன்று நிலையும் முப்பெரும் நிலை போல் மூன்று நிலையும் பெருமகா நிலையே என்ற பொழுதும் அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு நெருப்பு உருவாக வேண்டுமெனில் உராய்வதற்கு ஒரு பொருள் தேவை. இரு பொருள் உராய்கின்ற பொழுது அவ்விடத்தில் நெருப்பு உருவாகின்றது, வெப்பம் உருவாக்கப்படுகின்றது அல்லவா? ஆகவே ஒரு சீடன், ஒரு மானிடன் தேடுதல் நிலைகளில் சித்தம் எங்கிருக்கின்றது, இறைவன் எங்கிருக்கின்றான் என்று தேடி அலைகின்ற பொழுது, ஞானம் அடையா நிலைதனில் தேடி அலைகின்ற பொழுது அவனுடைய தேடுதல் நிலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அவனுக்குள் இருக்கும் இறையை அவனை உணர வைக்கின்ற ஒரு உபதேச நிலை கூறுவதற்கு ஒரு குரு வேண்டும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அவனுக்குள் இருக்கும் இறையை அவன் உணர்வதற்கு உரிய உபதேசம் உரைப்பதற்கு ஒரு குரு, ஒரு மானிட குரு தேவை, இயல்பு நிலை குரு தேவை. அவ்வாறு அவனோடு இணைகின்ற பொழுது திக்கு தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த உலகெங்கிலும் நாடெங்கிலும் நகரம் எங்கிலும் திக்கு தெரியாமல் அங்கிருக்கின்றதா இங்கிருக்கின்றதா இறை என்று உள்ளுக்குள் இருப்பதை உணராமல் சுற்றி திரிந்தவனுக்கு ஒரு நிலையான ஒரு தளம் எங்கிருக்கின்றது, உமக்குள் இருக்கின்றது என்று ஒரு நிலையில் அவனை அமர வைத்து உபதேசம் கொடுத்து தவத்தில் அமர வைப்பதற்கு ஒரு குரு தேவை என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு ஒரு குருவின் உபதேசத்தின் மூலமாக ஒருவன் தியான தவ நிலையில் அமர்கின்ற பொழுது இவனுக்குள் இருக்கும் இறையாற்றல் அவனை அருள் வளையமாய் சூழ்ந்து நிற்கும், தவ காப்பாக அவனை சுற்றி நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவன் அத்தகைய தவ காப்போடு அமர்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கின்ற காமக்ரோத லோப மதமாச்சரிய நிலைகள் அவனை ஆட்கொள்ளாதபடி, அவனை தவறு நிலைகளுக்கு இட்டு செல்லாதபடி குருவினுடைய பேராற்றல், அவனுடைய அதீத அத்தகைய தீட்சை கண்களின் ஆற்றல் அவனை பார்த்து கொண்டிருக்கும் என்று அகத்தியன் உரை.
நமக.
ஒரு குருவிற்கும் சீடனுக்கும் இடையே இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் தொடர்பு ஆற்றல், அது பிரபஞ்ச தொடர்பு ஆற்றல். அத்தகைய தொடர்பு ஆற்றலின் மூலமாக அவன் ஒரு தவறான காரியத்தை செய்ய முற்படுகின்ற பொழுது குருவினுடைய கண்களும் குருவின் உபதேசமும் அவனுடைய செவிக்கும் சிந்தனைக்குள்ளும் இருந்து எழுந்து அவனை தவறுநிலைக்கு செல்லாதவாறு காத்து நிற்கும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக.
குரு உபதேசித்திருப்பான், எது தவறு எது சரி, எது சரியான பாதை எது தவறான பாதை என்று குருவின் உபதேசத்தினை ஒருவன் அவனை நற்குருவாக ஏற்றுக்கொண்டவன் நிச்சயம் அடி பிறழ்ந்து செல்ல மாட்டான் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் போல் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வாறு எனில் அவன் அவனுக்குள் இருக்கும் இவன் கூறுகின்ற உபதேசத்தின் மூலமாக சாட்டை அடி போல் குருவினுடைய உபதேசம் இருந்த பொழுதும் அமைந்த பொழுதும் இகலோகத்தில் இருக்கின்ற பற்று நிலைகளை பற்றாமல் பற்றி நின்ற இறையை பற்றுகின்ற நிலைதனை இவன் கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அதனிலிருந்து வெளிகின்ற வன் சொல் வார்த்தைகளை இன் சொல் வார்த்தைகளாய் ஏற்று ஒருவன் வலம் வருகின்றானோ அவனை நற்சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு அச்சொல்களை எல்லாம் கேட்டு இறை கூறும் சொல்லாய் கேட்டு அமர்ந்து ஒருவன் வலம் வருகின்ற பொழுது இக்குருவரின் மூலமாக அத்துணை இறை அருளையும் பெறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். இது ஒரு மானிடன் தனியாக நின்று பயணப்படுபவனுக்கு குருவோடு இணைகின்ற நிலைதனை அகத்தியன் உரைத்தோம். இதுவே குருவோடு இருந்து பயணப்படுகின்ற அவ்வினாவிற்கும் இத்தகைய ஆற்றல் இவ்விடை பொருந்தும் என்று அகத்தியன் உரைத்து, ஆலயங்கள் தோறும் செல்வது, பல்வேறு ஆலயங்களுக்குள் செல்வது, இது யாம் கூறிய முதல் விடையிலிருந்தும் விடைகள் அதற்குள் உள்ளது. தேடி செல்வது என்று நாம் உரைத்தோமே, அவ்வாறு தேடி செல்வது சித்தர்களை மட்டுமல்ல, ஆலயங்களில் இருக்கும் அத்தகைய சொரூபத்தின் மூலமாக, அத்தகைய திரு ஆற்றலின் மூலமாக, ஒவ்வொரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவனின் ஆற்றலின் மூலமாக ஞானத்தை பெற்றுவிடலாமா, எத்துணை ஆலயங்கள் எண்ணிக்கையில் உயர்ந்து பயணித்து விட்டால் ஞானத்தை பெற்றுவிடலாமா என்று ஒரு சிறு அறியாமை, இறை அறியாமையால் தடுமாறுகின்ற நிலைக்குள்ளும் இருந்து அவனை நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி வந்து அவனை காத்து நிற்கும். அத்தகைய முற்றுப்புள்ளியே குருவென்றும் அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் அடைந்து திரிந்த, அலைந்து திரிந்த, அடைவதற்காக அலைந்து திரிந்த அத்துணை பயணங்களும் புண்ணியமாக புண்ணியமாக அவனுடைய சேமிப்பு கிடங்கில், அவனுடைய பிரபஞ்ச சேமிப்பு கிடங்கில் அது புகுத்தப்பட்டிருக்கும். இவன் ஒரு குருவை அடைந்து அக்குருவோடு பயணப்படுகின்ற பொழுது இத்தகைய புண்ணிய சேமிப்பெல்லாம் ஒட்டுமொத்தமாக அவனை வந்தடைந்து ஒரு ஞானவானாக உயர்ந்து நிற்பான். எவ்வாறு? இவ்வாறு என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் செல்லாது அலைந்து திரிந்த கானகமாக இருந்த பொழுதும் ஆலயங்களாக இருந்த பொழுதும் கண்டது கேட்டது யாம் யாம் ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து உரையாடி பெற்ற ஞானம் அனைத்தும் உம்முடைய பிரபஞ்ச சரீர புதையலுக்குள் அமிழ்ந்திருக்கும். அது ஒரு குருவின் உபதேசம் ஒரு தீப்பொறியாய் கிளம்புகின்ற பொழுது அத்தீப்பொறிக்குள் அத்துணை புண்ணியங்களும் சேர்ந்து ஒரு சிவ ஜீவ ஜோதியாய் அவன் நெற்றி சுழுமுனையில் வந்தமர்ந்து அவன் தவம் தியானம் நல் சித்தி நிலையடைந்து அவன் இறைநிலை நோக்கிய ஞானத்தை பெறுகின்றான் என்று அகத்தியன் உரை. அவ்வாறு உயர் ஞான நிலைதனை அடைவதற்கு முவ்வழியும் சிறந்த வழியே அவனுடைய கர்ம வினை, அவனுடைய ஒருவருடைய கர்ம வினை ஆலயங்களாக செல்ல வேண்டும். இத்தகைய காலகட்டத்தில் இத்தகைய வயது வருகின்ற பொழுது ஒரு குருவை அடைய வேண்டும் என்கின்ற கர்ம வினை நிலை பெறுகின்ற பொழுது அவன் குருவை சந்திக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். சென்று அமர்ந்து ஆற்றிய அத்துணை தானங்கள், தர்மங்கள், கைங்கரியங்கள், பணிகள் அனைத்தும் புண்ணிய கணக்கில் அது தாரை வார்க்கப்பட்டு அத்தகைய கணக்கின் ஒட்டுமொத்த பெருக்கள் வடிவமாக வந்து நிற்கும் பிரபஞ்ச மகா சபை போன்ற ஒரு சபையோடு வந்து இணைகின்ற பொழுது என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு குருவோடு இணைந்த அன்றே அவனை சித்தர்கள் தன் கணக்கில் எடுத்துக் கொள்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஒரு குருவின் திருவடி பற்றுகின்ற பொழுது யாம் உரைத்தவாறு அவனுடைய இடர் இன்னல்கள், இகலோகத்தில் அவனை சாடுகின்ற இடர் இன்னல்கள் எல்லாம் தெரித்தோடுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நவக்கிரகங்களின் சஞ்சாரங்களில் இருந்து விடுபடுகின்றான் ஒரு சீடன் ஒரு குருவை பற்றுகின்ற பொழுது. பிரபஞ்ச மகா சபை போன்ற ஒரு சபை நாடி வந்து ஒரு குருவை பற்றுகின்ற பொழுது அவன் நவக்கிரக சஞ்சாரங்களிலிருந்து விடுபடுகின்றான். விடுபடுகின்றான் என்று கூறுவதை தவிர நவக்கிரகங்கள் அவனை விடுவித்து விடுகின்றன என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு இகலோக நிலைதனில் கலியுகத்தில் இறையோடு இறையை உணர்ந்து பயணப்படுகின்ற இம்மூன்று நிலையும் நல்வழியே. மூன்றாவது நிலை ஆலயங்கள் தோறும் சென்று பயணப்பட்டு அவன் இறுதி நிலையில் ஒரு ஞான நிலை அடைவதற்குரிய அற்புதமான அந்நிலையை நிச்சயம் பெறுவான் என்றும் அகத்தியன் உரைத்து, அத்தகைய முற்றுப்புள்ளி எங்கிருந்து உருவாகின்றது, அது எங்கிருந்து அத்தகைய புள்ளி வைக்கப்படுகின்றது என்பதற்கும் அகத்தியன் விடை பகிர்கின்றோம். அவ்வாறு அலைந்து திரிந்து பல்வேறு கானகங்கள் அத்துணை சிவ ஆலயங்கள் செல்ல வேண்டும், அத்துணை சிவ ஆலயங்கள் கட்டி புனரமைத்து அத்துணை பணிகளும் ஆற்றித்தான் சிவநிலை அடைய வேண்டும் என்று பயணப்படுகின்ற ஒருவன் பிரபஞ்ச மகா சபையினுடைய Agathiyan prapanja Rajyam என்னும் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக பிரபஞ்ச மகா சபையிலிருந்து நடைபெறுகின்ற அற்புதமான சச்சங்க நிகழ்வு, ஆற்றல் கொண்ட இத்தகைய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைகள் இவை யாவையும் அகத்தியன் சொல், சிவமகா வாலைச்சித்தன் சொல், இத்தனையும் ஆசி மொழியாக ஒருவன் அச்சாதனத்தின் மூலமாக கேட்கின்ற நிலையில் அம்முற்றுப்புள்ளியை காண்கின்றான் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
தேடுதலின் முற்றுப்புள்ளி அன்று காண்கின்றான். என்றொருவன் அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அச்சாதனத்தின் மூலமாக அகத்தியன் உரைதனை கேட்கின்றானோ அன்று அவன் ஞானத்தின் முதல் படியை எடுத்து வைக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
சபை நாடி வந்து அமர்கின்ற பொழுது ஞானத்தோடு பயணப்படுகின்றான். உயர் ஞானம் எதுவென்று இவன் உரைத்தவாறு உரைக்கின்ற பொழுது அவன் ஞானியாக வலம் வருவான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, இதுவே பிரபஞ்சத்தில் இறையை அடைகின்ற உன்னதமான வழிகள். அத்துணை வழிகள் இருந்த பொழுதும் குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை என்ற ஒற்றை வார்த்தைக்குள் அகத்தியன் இவ்விழாவிற்கு விடையளித்து அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. உயர் சபையிலே.